வீட்டு படிக்கட்ட கூட தாண்ட கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படிப்பட்ட பெண்கள் இன்னைக்கு நீளம் தாண்டுதல் ஹை ஜம்ப் லாங் எப்படி பெண்கள் இங்குள்ள ப்ரொஃபசர்ஸ் பேராசிரியர்கள் ஆசிரியர்கள் விரும்புவார்களும் ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன் மாணவிகளுக்கான அந்த பிடி பீரியடை சயின்ஸ் மற்றும் மேக்ஸ் லெக்சரர்ஸ் கடன் வாங்காதீங்கன்னு கேட்டுக்கொள்கின்றேன் வேண்டுமென்றால் சயின்ஸ் மேக்ஸ் பீரியடை பிடி வகுப்புக்கு கடன் கொடுங்கள் புத்தமிழகர் கலைஞருடைய நூற்றாண்டை முன்னிட்டு ரூபாய் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாரதி மகளிர் கல்லூரியில் கடப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு கட்டிடத்தை திறந்து வைப்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன் மகிழ்ச்சி அடைகின்றேன் உங்களை எல்லாம் சந்தித்து கலைஞர்களுடைய பேரில் கட்டிடத்தை திறந்து வைக்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நம்முடைய அமைச்சர் அண்ணன் பொன்முடி அண்ணன் அவர்களுக்கும் அண்ணன் சேகர்பாபு அண்ணன் அவர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் சட்டமன்ற உறுப்பினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் என்னுடைய மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கிற என்னுடைய மாமியாரும் இங்க அம்மர்ந்திருக்கிறாங்க அவங்க இந்த கல்லூரியில கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்களாக பேராசிரியராக சிறப்பாக பணியாற்றியவர்கள் எனவே பெருமையாக சொல்லி சொல்லியிருக்கின்ற என் மாமியார் வீட்டுக்கு மீண்டும் வந்திருக்கின்றேன் இங்கே நூற்றுக்கணக்கான மாணவிகள் மிகுந்த மகிழ்ச்சியோடு ஆரவாரத்தோடு அன்போடு வரவேற்று உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மனநிறைவு ஏற்படுகிறது ஏன்னா ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சிந்திச்சு பார்க்கணும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கே பெண்களுக்கு உரிமை கிடையாது படிக்கிறதுக்கும் உரிமை கிடையாது பெண்களை வந்து கிட்டத்தட்ட ஒரு அடிமைகளாக தான் இந்த சமுதாயம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தாங்க அந்த அடித்து நொறுக்கியது யாருன்னா முத்தமிழக டாக்டர் கலைஞர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் அண்ணாவும் திராவிட இயக்கமும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் உணர வேண்டும் வீட்டு படிக்கட்ட கூட தாண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படிப்பட்ட பெண்கள் இன்னைக்கு நீளம் தாண்டுதல் ஹை ஜம்ப் லாங் ஜம்ப் எப்படி எல்லாத்துலேயும் சாதனை படைச்சிட்டு வர்ற பெண்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்காக நம்முடைய திராவிட மாநில அரசு ஏராளமான திட்டங்களையும் தொடர்ந்து செயல்படுத்திட்டு வர்றார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களை எல்லாம் நாங்கள் வெறும் மாணவிகளாக பார்க்கவில்லை நீங்கள் ஒவ்வொருவரும் நம்முடைய திராவிட மாநில அரசுடைய புதுமை பெண்கள் அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தையே அறிமுகப்படுத்தி வச்சார் இந்த பெண் திட்டத்தின் கீழ இன்றைக்கு ஒவ்வொரு வருடமும் மூன்று லட்சம் மாணவிகள் பயன்பெற்றுட்டு வராங்க அதாவது அரசு பள்ளியில படிச்சு எந்த கல்லூரியில போய் உயர்கள் பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும் படிக்கணும் அவங்களுடைய உரிமைகளை பெறணுங்கிறதுக்காக ஒவ்வொரு அரசு பள்ளியில படிக்கிற பெண்ணும் எந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் மாதம் ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு கல்வி உரிமை தொகையாக ஊக்கத்தொகையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் கொடுத்துட்டு இருக்காங்க புதுமை பெண் திட்டத்துடைய வெற்றி இன்றைக்கு தமிழ் புதல் அப்படின்ற திட்டத்திற்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது புதுமை பெண் திட்டத்தை நம்முடைய அரசு செயல்படுத்திய பிறகு உயர்கல்வி சேருகின்ற மாணவிகளுடைய எண்ணிக்கை பெருமளவில் உயர்ந்திருக்கின்றது அதனால்தான் மாணவர்களும் பயன்பெறணும் அப்படின்ற தமிழ் புதல் அப்படின்ற திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சென்ற ஆகஸ்ட் இந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதிக்கு தூங்கி வைத்தார்கள் இன்றைக்கு அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி சேர்ந்துள்ள மூன்று லட்சத்திற்கும் அதிகமான மாணவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் தமிழ் புதல் திட்டமும் மூலம் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் ஆறு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு இந்த தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டத்தின் மூலம் கல்வி ஊக்கத்தொகையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாங்கிக் கொண்டிருக்கிறார் தமிழ்நாடு இன்றைக்கு பல்வேறு துறைகள் சாதனைகளை படைக்கிறது என்றால் இந்த இப்படிப்பட்ட திட்டங்கள் தான் முழு காரணம் கலைஞர் அவர்கள் கல்விக்காக ஏராளமான திட்டங்களை தந்தார்கள் நம்முடைய மாண்பு அவர்கள் கட்டணமில்லா பேருந்து வசதி முதல் தலைமை பட்டதாரிகளுக்கு கல் கல்வி கட்டணத்தை அரசே செலுத்தும் நிலை கல்வி கடனுக்கான வட்டி தள்ளுபடி இப்படி பல்வேறு திட்டங்களை சொல்லிக்கொண்டே போகலாம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு திசைக்கு ஒன்று கல்லூரிகளை நூற்று கணக்கில் திறந்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள் அதனால்தான் இன்றைக்கு உயர்கல்விகள் தமிழ்நாடு இந்திய அளவில் உயர்ந்து நிற்கின்றது அதிக கிராஸ் உயர்கல்வி படிக்கிற சதவீதம் வந்து இந்தியாவிலேயே அதிகமா ஐம்பது சதவீதத்திற்கு மேலாக இருக்கிறதுனால அது நம்முடைய தமிழ்நாடு தான் அந்த பெருமை மாணவ மக்களாக உங்க உங்களுக்கு தான் அதே போல் நான் முதலன் போன்ற திட்டங்கள் மூலம் என்ன வேலைக்கு போகலாம் என்ன மாதிரியான திறன் சார்ந்த கல்வியை படிக்கலாம் என உங்கள் ஒவ்வொருவருக்கும் வழிகாட்டுதல்களும் பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வருகிறது நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் வருடா வருடம் முப்பது லட்சம் மாணவ மாணவிகள் இந்த மூன்று வருடங்கள்ல பயனடைஞ்சிருக்கிறாங்க ஒரு லட்சம் அதிகமான மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் கிடைச்சிருக்கிறது இந்த நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் ஐஐடி என்ஐடி போன்ற உயர்கல்வி நிறுவனங்கள் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான அரசு பள்ளி மாணவர்கள் உயர்கல்வி படிச்சுட்டு இருக்காங்க இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையிலான டாப் உயர்கல்வி நிறுவனங்களை கொண்ட மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது சமீபத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பை நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருந்தார்கள் அதாவது இந்தியாவிலேயே முதல் முறையாக வெளிநாடு சென்று படிக்கின்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கான முழு செலவையும் பயண செலவையும் அவருடைய முதல் பயண செலவை நம்முடைய தமிழக அரசே ஏற்கும் என்ற அந்த சிறப்பான அறிவிப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இது இதே சொல்றதுனா கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பார்கள் அதற்கு உதாரணமாக தான் இந்த நிகழ்ச்சி இன்று இவ்வளவு சிறப்பாக எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறது எனவே நீங்கள் அனைவரும் நன்றாக படிக்க வேண்டும் படிப்பில் மட்டுமல்ல விளையாட்டிலும் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் நன்றாக விளையாடினால்தான் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் நன்றாக படிக்க மட்டும் முடியும் விளையாட்டில் நீங்கள் சாதனை படைக்கலாம் இதனை மனதில் வைத்து செயல்படுங்கள் இந்த நேரத்தில் விளையாட்டு அமைச்சர் என்ற வகையில் ஒரு கோரிக்கையை இங்குள்ள பேராசிரியர்கள் ஆசிரியர்கள் விரும்புற ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன் மாணவிகளுக்கான அந்த பிடி பீரியடை சயின்ஸ் மற்றும் மேக்ஸ் லெக்சரஸ் கடன் வாங்காதீங்கன்னு கேட்டுக்கொள்கின்றேன் வேண்டுமென்றால் சயின்ஸ் மேக்ஸ் பீரியடை பிடி வகுப்புக்கு கடன் கொடுங்கள் ஆனால் மாணவிகள் உங்களுக்கு ஒரு கோரிக்கை வீட்டு வகுப்பு தான் வெளியிட்டு போயிடாதீங்க விளையாட்டுக்கு இன்னும் அதிக முக்கியத்துவம் கொடுங்க என்று கேட்டுக்கொண்டு இந்த கோரிக்கையை உங்கள் அனைவர் முன் வைத்து விடைபெறுகின்றேன் கலைஞர் நூற்றாண்டு கட்டிடம் இந்த கல்லூரிடைய கல்வி சேவைக்கு இன்னும் பல நூற்றாண்டுகள் துணை நிற்கட்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்